மீண்டும் அதிபரான மதிப்புக்குரிய Donald Trump அவர்களுக்கு MakkalThilagam @4777 சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தனது கடமையை நிறைவேற்ற இவ்வளவு நாள் காத்திருந்து பதவியேற்றுக் கொண்ட அமெரிக்க அதிபர் Donald Trump அவர்களின் பதவியேற்பு விழாவில் India விலிருந்து முகேஷ் Ambani தன்னுடைய மனைவியுடன் கலந்து கொண்டார். அதற்கு மிகுந்த மகிழ்ச்சியும் மரியாதையுடன் வரவேற்ற Donald Trump அவர்களுக்கு பாராட்டினார். பவர் மீட்ஸ் பவர் புரியும் என்று நினைக்கிறேன். Ambani யும் பவர், டொனால்ட் ட்ரம்பும் பவர். நாட்டிற்கு என்ன நீ செய்தாய் என்று மக்கள் திலகம் கேட்பது போல் அவர் America வை 4 ஆண்டுகளில் மிகப்பெரிய வல்லரசாக மாற்றுவேன் என்று சூளுரைத்தார்.